அப்புறம் நான் ஒரு சங்கராச்சாரியாரோட காமாட்சியோட ஒரு பூஜை ஒன்று சொல்லியிருந்தேன் பார்த்தால, விளக்கேற்றுறதை பற்றி. பதினாறு வாரம் விளக்கேற்றணும். அதை பற்றி நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. முதல் வாரம் ஒரு அகல் விளக்கு நெய் ஊற்றி ஏற்றணும். ரெண்டாவது வாரம் ரெண்டு அகல் விளக்கு, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. மூணாவது வாரம் மூணு அகல் விளக்கு, நாலாவது வெள்ளிக்கிழமை நாலு அகல் விளக்கு. அந்த மாதிரி நெய் ஊற்றி தான் விளக்கேற்றணும். வெ விளக்கை ஏற்றிட்டு ரெண்டு பக்கம் குங்குமம் இட்டுட்டு பழமோ பொட்டுக்கடலையோ சர்க்கரையோ கொஞ்சோண்டு பாலோ என்ன இருக்கோ அதை நீங்கள் நைவேத்தியம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை லைட்டாக அப்படி தூவி விட்டுருங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறமா நம்ம பதினாறாவது வாரம் அதே மாதிரி பதினாறாவது வாரம், அதாவது நாலு மாதம் கணக்கு இல்லையா, பதினாறாவது வாரம் பண்ணும் பொழுது அப்போது கொஞ்சம் பெருசாக எல்லாரையும் கூப்பிட்டு கொஞ்சம் வெத்தலை பாக்கு வச்சு கொடுத்து கொஞ்சம் சக்கரை பொங்கல் ஆற்றுல பண்ணி நைவேத்தியம் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் எவ்ரி வீக் இந்த விளக்கை ஏற்றின உடனேயே அந்த கனகதாரா ஸ்லோகம்னு ஒன்று இருக்குது. அது மேபி இதில் யூடியூப்லேயே வரும், உங்களுக்கு போட்டு பார்த்தேன்னாக்கா அதை தயவு பண்ணி அதை ஆற்றுல ஒலிக்க விட்டுருங்கோ. கண்டிப்பான முறையில் எனக்கு நான் நிறையா இது ஆறு வருஷமோ ஏழு வருஷமோ நான் முடிச்சுட்டேன் இதோட. ஏன்னா வருஷத்தில் ஒரு நாலு மாதம் அப்படிங்கிறதுனால வருஷத்தில் ஒரு தடவை தான் நான் பண்ணுவேன் இதை. இது நியர் சிக்ஸ் செவன் இயர்ஸ் கிட்ட நான் முடிச்சுட்டேன் ஆண்டா முன்னேறில். பட் அது வந்துட்டு நம்ம பீரியட்ஸ் வந்ததுன்னா அது தப்பு கிடையாது. ஏன்னா அது இயற்கை, மாதத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக வரும். அதனால் அது தவறு கிடையாது. இது ஆறாவது மாதம் நீங்கள் ஆறாவது வாரம் ஏற்றுறேன், ஏழாவது வாரம் உங்களுக்கு பீரியட்ஸ் வந்துடுது அப்படின்னாக்கா நீங்கள் திருப்பி அடுத்த வாரம் ஏற்றும் போது ஏழாவது வாரத்துலேயே நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். அது தப்பு கிடையாது. அது வந்துட்டு கணக்கில் தான் வரும். This is இயற்கை, நேச்சர் இல்லையா இது. அல்லாமல் நீங்கள் வந்துட்டு எங்கேயோ வெளியில் போயிடுற, வேறு எதுக்காவது அட்டன் பண்ணிடுறேன், இல்லை மறந்து போயிடுறது, அதுவே சொல்கிறக்கா ஐயோ மாமி இன்னைக்கு மறந்தே போயிடுது இந்த வாரம்னே சொல்கிறக்கா. இந்த மாதிரி என்ன மாதிரி மிஸ் ஆயிடுத்துனாக்க அந்த அது வந்துட்டு கணக்கில் வராது. திருப்பி நீங்கள் ஃபஸ்ட் வாரத்துலேருந்து ஆரம்பிக்கணும். அப்படி எமர்ஜென்சியாக நம்ம எங்கேயோ வெளியில் போயிட்டோம் அப்படின்னா நம்ம ஆற்றுக்காரோ இல்லை நம்ம பொண்ணோ ஆற்றுல யார் இருக்காளோ அவளை விட்டு நம்ம ஏற்ற சொல்லலாம். பட் எவ்ரி டைம் வந்து நீ ஏற்று நீயே ஏற்று நீயே ஏற்று நம்ம இன்னொருத்தர் சொல்லி கொடுக்கப்படாது. நம்மளாக தான் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பதினாறு வாரம் பண்ணிட்டோ நீங்கள் முடித்த ஒன்று அது பதினாறு வாரத்துக்கு முன்னாடியே நல்லது நடந்துடும். அப்படி இல்லையா பதினாறு வாரம் முடிஞ்ச வரை முடிஞ்சதுக்கப்புறம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு இருக்குது, ஒரு நல்ல ஒரு இது இருக்குப்பா. நிறைய பேர் பண்ணியிருக்கா. ஒருத்தருக்கு தொலைஞ்சு போன நகை கிடச்சிடுது மாமி அப்படின்னு சொன்னால், ஒருத்தருக்கு நான் இடம் எதிர்பார்க்காம இடம் வாங்கினேன்னு சொன்னால், இனி ஒருத்தர் எதிரே நான் பார்க்காம எங்கள் ஆத்துக்கார் செய்கிற எங்கேருந்தோ எங்களுக்கு நகை நகை நாணயம் ஏதோ கிடச்சிது அப்படி இது இதுலேயோ வழக்குலையோ என்னமோ கிடச்சிது அப்படின்னு சொல்லி சொன்னால், ஸோ இதுக்கு ரொம்ப ஒரு சக்தி இருக்குப்பா. இந்த பூஜையை நீங்கள் பண்ணினீங்கன்னா பதினாறு வாரம் எவ்ரி வீக்கு வெள்ளிக்கிழமை விளக்கேற்றணும். நீங்கள் கார்த்தால ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன்னா கார்த்தாலே ஏற்றிருங்க. இல்லை சாயங்காலம் தான் நான் பண்ணுவேன்னா நீங்கள் சாயங்காலமாக ஏற்றிக்கோங்க. ஆறு மணிக்கு உள்ளே ஏற்றிருங்க கார்த்தாலேனா. சாயங்காலம்னா ஆறுலேருந்து ஆறரைக்குள்ளே நீங்கள் ஏற்றி வச்சுருங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க. பதினாறாவது வாரம் கொஞ்சம் பெருசாக வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு கொடுத்து ஆற்றுல சக்கரை பொங்கல் பண்ணி நைவேத்தியம் பண்ணுங்க. நெய் விளக்கு தான் கண்டிப்பான முறையில். ஒரு தாம்பாளமோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. ஒரு பதினாறு அகலை வாங்கி அதில் வச்சுட்டு ஒரு ஒரு அகலையாக எடுத்து ஒரு ஒரு வாரத்துக்கு ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு நீங்கள் ஏற்றுங்க. இல்லை நாங்கள் ஷெல்ஃப்லேயே வைக்கிறோம்னாலும் நீங்கள் ஷெல்ஃபில் வச்சுக்கலாம். ஒரு இடத்துல வச்சுட்டு திருப்பி ரெண்டு மூணு வாரம் கழித்து திரும்பி அதை மாற்ற பாங்க இல்லை. ஒரு இடத்துல அவளுக்கு இங்கே உட்காருடின்னு சொல்லியாச்சுன்னா அவள் காமாட்சி அங்கே உட்காந்துருவோம். திருப்பி அவளை தூக்கி வேற இடத்துல நம்ம வைக்கப்படாது. அதனால எந்த இடத்துல வைக்கிறோம், எப்படி இது பண்ணிக்கிறோம்னு நீங்கள் முதலே அந்த இடத்த நீங்கள் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க உங்க ஆத்துல. அதுக்கப்புறம் அந்த இடத்துல நீங்கள் அந்த பூஜையை நீங்கள் ஆரம்பிங்க. முதல் பண்ணும் பொழுது ஒரு பதினோரு ரூபா குலதெய்வத்துக்கு காசு எடுத்து வச்சுட்டு நீங்கள் பண்ணுங்க. கண்டிப்பான முறையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நினச்ச காரியம் ஒரு படி மேலே உங்களுக்கு நன்னா வருமே தவிர கண்டிப்பான முறையில் குறையாது. ஏன்னா அது நான் ஏழு ஏழு வருஷமாக நான் பண்ணிட்டு இருக்கேன் ஆண்ட முன்னேற்றத்தில், தடங்கள் இல்லாமல் இன்னை வரைக்கும் அது போயின்னு இருக்கு துர்கா பூஜை மாதிரி. ஸோ அதனால எல்லாருமே இது நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, நான் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நிறையா பேர்கிட்ட. அதனால தான் திரும்பி இதை கே சொல்கிறேன் நான். ஸோ இது இப்போ பண்ணும்பொழுது நீங்கள் கனகதாரா ஸ்லோகம் சொல்லலாம், அரகர சங்கர ஜெய ஜெயசங்கர அதுவும் நீங்கள் சொல்லிக்கலாம். இனி ஒரு ஸ்லோகம் இருக்குது, நான் அதையும் உங்களுக்கு நான் இதில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் சொல்லிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லோகங்கள், இந்த மாதிரி இவருடைய நாமா, பெரியவாருடைய நாமா, மகா பெரியவா திருவடிகள் சரணம், அதை சொன்னால் கூட போகிறோம். காமாட்சியோட இது கா அந்த மந்திரம் இருக்குது, காயத்ரி மந்திரம், அதை நீங்கள் சொல்லுங்க. காஞ்சி வாசையாச வித்மகே மகாதேவியை சத்திமகி தன்னோ காமாட்சி பிரச்சோதயாத், அதை நீங்கள் அந்த மாதிரி சொல்லிக்கோங்க. அதை சொல்லிட்டு நல்லா நமஸ்காரத்தை பண்ணிட்டு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நாலே மாதம் அந்த பதினாறு வாரம் முடியறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு நல்லது நடக்கும். இல்லை முடிஞ்ச விட்டு கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஸோ இதை தயவு பண்ணி எல்லாரும் பண்ணுங்கோ, எல்லாரும் நன்னா இருங்கோ.